பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜ்ஜு, சரிங்களா? இதிலே வந்து எலும்பெல்லாம் போட்டு செய்கிறது இருக்குது. அதை நான் வேறு வீடியோவில் நான் சொல்கிறேன். இதை டேஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா டேஸ்ட்டு பார்த்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் எப்படி வந்திருக்குன்னு. இதனுடைய டேஸ்ட்டு நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு சுவையில் நம்ம தால்ச்சா ரெடி பண்ணிட்டோம். ஹாய் மக்களே, நான் உங்கள் PAKRUDEEN BHAI. இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னா, நீங்கள் கேட்ட தால்ச்சா செய்ய போகிறோம். இந்த தால்ச்சா வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு பலவு சாப்பாடுகள்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ அதை தான் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கான அளவில் நம்ம செய்ய போகிறோம், சரிங்களா? எப்படி செய்கிறது, இதுக்கு என்னென்ன பொருள் நம்ம சேர்க்க போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னா, உப்பு வந்து கல் உப்பு ஒரு நூறு கிராமு, பச்சை மிளகா ஒரு ஒம்பது பீஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு நாற்பது கிராம் தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன், நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன், நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். பட்டை வந்து ஒரு எட்டு பீஸ் இந்த சைஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் ஒரு நாலு பீஸ் எடுத்திருக்கேன். லவங்கம் வந்து ஒரு எட்டு பீஸ் நான் எடுத்திருக்கேன் இதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி வந்து ஒரு அரை கிலோ, வெங்காயம் வந்து அரை கிலோ நம்ம இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வந்து இலை பார்த்திங்கன்னா ஒரு பத்து பீஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காய் வந்து ஒரு முக்கால் கிலோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், சைஸு பார்த்துங்க. முருங்கைக்காய் ஒரு கால் கிலோ, கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ கட் பண்ணி வச்சுருக்கோம். பீன்ஸ் ஒரு நூறு கிராமு, கேரட்டு ஒரு நூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய். இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஒரு அரை கிலோ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி மாங்காய். ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, அதுக்குன்னு அரை கிலோ போட்டிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு வேணாம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு முந்நூறு கிராம் அந்த மாதிரி கூட சேர்த்துங்க. நான் அரை கிலோ இப்போ போட்டிருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து புதினா ஒரு கை அளவில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மல்லி ஒரு கை அளவில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நானூறு எண்ணெய் நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது நானூறு கிராம் எண்ணெய் நம்ம இதுக்கு சேர்க்க போகிறோம். பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ பாத்திரம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கிலோ அளவில் செய்கிற மாதிரி பாத்திரம் நம்ம வச்சுருக்கோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பொருள் இதுக்கு எழுநூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு, ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடலப்பருப்பு. இதை வந்து நம்ம க்ளீனாக அலசி நம்ம குக்கரில் வந்து இது கூட ஒரு மூணு பொருள் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துருக்கேன். என்னென்ன பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்எல் ஆயிலு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். இதை போட்டு நல்லா நான் வந்து ஒரு எட்டு விசிலு, அதாவது ஒன்றரை லிட்டர் தண்ணி வச்சு எட்டு விசிலு நான் வந்து விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். இதை நம்மளுக்கு வந்து ரெடி, சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இதை நல்லா நம்ம வேக வச்சதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸ் வந்து இங்கே போகுது. எங்கே நம்ம தாளிப்பு முறைக்கு இப்போ போகிறோம், சரிங்களா? வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம்.
மக்களே, இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ரொம்ப ஒரு ருசியான ஒரு தால்ச்சா இது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம எந்த ஒரு மட்டனோ பீஃபோ போட்டு நம்ம செய்யலை. தால்ச்சா வந்து எலும்பு போட்டு செய்கிறது முறை இருக்குது, அது வேறு. நம்ம வெஜ்ஜி பிரியர்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ஒரு முறையில் தால்ச்சா இது நல்லா இருக்கும். பலவு சாப்பாடெல்லாம் வந்து வேறு லெவலில் இது வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம அடுப்பு பற்ற வச்சு தேக்ஸா காஞ்சிருக்கு. நானூறு எம்எல் ஆயில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த இலை, பட்டை, லவங்க, ஏலக்காய் எல்லாம் நம்ம போட போகிறோம். பிஸ்மில்லா. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற அரை கிலோ வெங்காயத்தை நான் பட்டை, லவங்க, ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பொன்னிறமாக வதங்க தேவையில்ல. கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி போடலாம். சரிங்களா? இஞ்சி பூண்டும் நம்ம கண்ணாடி பதம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி போடலாம். ரொம்ப பொன்னிறம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து இப்போது நம்மளுக்கு கண்ணாடி பதம் வந்திருக்கு. நம்ம இஞ்சி பூண்டு இப்போ சேர்க்க போகிறோம். நம்ம நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நம்ம இஞ்சி பூண்டு போட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை கிலோ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியை நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம தக்காளி சேர்த்த உடனே என்ன பண்ண போகிறோம்னா கல்லுப்பு நம்ம நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் வந்து அவசரப்பட்டு இந்த நூறு கிராம் கொட்டிடாதீங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் இதில் பாதி அளவு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிற ஒரு ஒம்பது பீஸ் பச்சை மிளகாவை இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் நம்ம இப்போது இதில் சேர்க்க பண்ண சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு கை புதினா, ஒரு கை மல்லி நம்ம இது மேலேயே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ மல்லி புதினா போட்டு நல்லா கி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம முருங்கைக்காய், சொரக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். மாங்காய் இப்போ சேர்க்கலை. இது ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு காய்கறி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு அந்த தால்ச்சா மணம், அந்த தால்ச்சா மணம் உங்களுக்கு ஓப்பனிங்லேயே நல்லா கிடைச்சிரும். சரிங்களா? நம்ம காய்கறி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு அந்த காய்கறி எல்லாம் கரெக்டான பதத்தில் வேகும். நீங்கள் எந்த மாதிரி வந்து சேர்க்கும் போது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சா இது வந்து சாப்பிட்றதுக்கு இந்த தால்ச்சா அருமையாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் ஃபைனலாக இது தால்ச்சா எப்படி வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்ம அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு காய்கறி எல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கு. உங்களுக்கு அந்த தால்ச்சா வாசனை இப்பயே வந்துருச்சுங்க. நல்லா வந்து வாசனை நல்லா மணமாக இருக்குது. நல்லா சூப்பரான ஒரு வாசனை. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற நாற்பது கிராம் தனி மிளகாய் தூளை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். நாற்பது கிராம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஐம்பது கிராம் மல்லித்தூள் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இதை சேர்த்துட்டு என்ன பண்ண போகிறோம், நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை லிட்டர் தண்ணி நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அரை லிட்டர் தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வேக வைக்க போகிறோம். அதாவது இந்த காய்கறி இந்த காய்கறி எல்லாம் ஒரு முக்கால் பதம் வர அளவுக்கு வேக வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த பருப்பும் மாங்காவும் சேர்த்து லாஸ்ட்டாக கொதிக்க வச்சு நம்ம கீழே இறக்கிட போகிறோம். தண்ணி வந்து இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறீங்கன்னா, நம்ம இங்கே இருக்கிறது பாருங்கள் இந்த காய்கறி, இந்த காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி நம்ம சேர்க்கணும். சரிங்களா? காய்கறி முழுகிற அளவுக்கு, அதாவது நல்லா வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம அந்த மாதிரி தான் தண்ணி சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த காய்கறி முழுகிற அளவுக்கு இருக்குது. சரிங்களா? இப்போது இதை நம்ம நல்லா வேகட்டும். நல்லா தால்ச்சா வந்து அந்த காய்கறி வேகணும்னு சொன்னோம் இல்லைங்களா, நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வருது. இன்னும் நம்ம மாங்காய் போடணும். மாங்காய் போட்டதுக்கப்புறம் பருப்பெல்லாம் போடணும். அது சேர்த்துட்டா இன்னும் நல்லா முழுசாக வந்து நல்ல ஒரு தால்ச்சா நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வாசனை நல்லா வருது. சரிங்களா? நம்ம அடுத்தது அது சேர்க்க போகிறோம். வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் வேகிற வரலையும் ஓப்பன் பண்ணுவோம். நம்மளுக்கு நல்லா கொதிக்குது. காய்கறி எல்லாம் வந்து ஒரு முக்கால் பதத்தில் ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம மாங்காய் சேர்க்க போகிறோம். மாங்காய் சேர்த்த உடனே என்ன பண்ண போகிறோம், நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். மாங்காய் சேர்த்தாச்சு. மாங்காய் சேர்த்து நல்லா மிக்சிங் பண்ணணும். நல்லா மிக்சிங் பண்ணிவிட்டு நம்ம மாங்காய் போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொதி வரணும். ஏன்னா நம்ம அந்த கொதிக்கும் போது போட்டு பருப்பு ஊற்றும் போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். மாங்காய் போட்ட உடனே இந்த மாதிரி ஒரு கொதி வரணும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வேக வச்சுக்கிற பருப்பை நம்ம இப்போது அதில் சேர்க்க போகிறோம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம உப்பு வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் பாதி தான் போட்டோம். இப்போது எவ்வளோ இருக்குது உப்புன்னு நான் பார்த்துக்கிறேன்.
உப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து இந்த நூறு கிராம் அளவில் எடுத்து வச்சுருக்கிற மீதி உப்பு நம்ம சேர்க்குறோம். நம்ம எடுத்து வச்ச நூறு கிராம் உப்பு நம்ம போட்டோம். கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு இதில் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் தான் கொதிக்கணும். அதுக்கு மேலே கொதிக்க வைக்க தேவை கிடையாது. பத்து நிமிஷம் கொதிச்சுதுன்னா கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிடுறோம். சரிங்களா? பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷத்து நம்ம வந்து ஒரு டைம் ஓப்பன் பண்ணுறோம். என்ன காரணம்னா நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு டைம் நல்லா ஓப்பன் பண்ணி நல்லா அடி பிடிச்சிருக்கா என்னன்னு பார்த்து நல்லா மிக்சிங் பண்ணிக்கணும். சரிங்களா? நல்லா இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. நல்ல ஒரு தால்ச்சா உங்களுக்கு ரெடி ஆகுது. சரிங்களா? நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம கொதி வந்துடும். நல்லா நல்லா கொதிக்கணும். இப்பயும் கொதிச்சுட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம மல்லி போட்டு இறக்கிடுவோம் இது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பாருங்கள் எப்படி நல்லா கொதி வருதான்னு பாருங்கன்னா நல்லா கொதி வருது. இதுக்கப்புறம் இது கொதிக்க தேவையில்ல. ஓகேவா? அவ்வளோதான். நம்மளுக்கு ஒரு தால்ச்சா ரெடி. நம்ம இப்போ மல்லி தழை மேலே தூ தூவ போகிறோம். நம்ம மல்லித்தழை இது மேலே தூவிட்டு இப்போ இதை இறக்க போகிறோம். சரிங்களா? அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஒரு சூப்பரான ஒரு தால்ச்சா ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜ்ஜு. சரிங்களா? இதிலே வந்து எலும்பெல்லாம் போட்டு செய்கிறது இருக்குது. அதை நான் வேறு வீடியோவில் நான் சொல்கிறேன். இதை டேஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா டேஸ்ட்டு பார்த்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் எப்படி வந்திருக்குன்னு. இதனுடைய டேஸ்ட்டு நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு சுவையில் நம்ம தால்ச்சா ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நிறையா வீடியோ கேட்குறீங்க, லைவ் மூலியமாக வந்து நிறையா கேட்குறீங்க. நான் ஒரு ஒரு வீடியோ லேட்டானால் கோச்சிக்கூடாது. ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் டைமிங் கிடைக்கல. அதனால் நீங்கள் கேட்டீங்கன்றதுக்காக நான் வந்து இது ரெடி பண்ணி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் எனக்கு. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போட முடியும். இது வந்து ஒரு அருமையான ஒரு தால்ச்சா, சூப்பரான ஒரு தால்ச்சா. கிட்ட கொண்டு வாப்பா. அருமையாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது நீங்கள் செஞ்சீங்கன்னா பலவு சாப்பாடுக்கு, பிரியாணிக்கு, ஒயிட் ரைஸுக்குமே கூட ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இது வந்து பதினஞ்சு பேருக்கு நம்ம இந்த தால்ச்சா செஞ்சுருக்கோம். நம்ம வந்து சின்ன ஃபேமிலி ஒரு நாலஞ்சு பேருக்கு எப்படி செய்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய். நான் உங்கள் பக்ருதீன் பாய். உங்களிடம் இருந்து நான் விடைபெறுகிறேன். பாய்.